வணக்கம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குரோம்பேட்டையில் 22,000 விநாயகர் சிலைகளுடன் 19ஆம் ஆண்டு கண்காட்சியை அமைச்சர் தாமோ அன்பரசன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். சென்னை தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டை ராதாநகரை சேர்ந்தவர் கட்டிடக்கலை நிபுணர் சீனிவாசன். தீவிர விநாயகர் பக்தரான இவர் கடந்த 18 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகளுடன் இலவசமாக கண்காட்சி நடத்தி வருகிறார். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் தெரு ரணஸ்ரீ ராமகணேஷ் காம்ப்ளெக்ஸில் 22,000 விநாயகர் சிலைகளுடன் கூடிய 19ஆம் ஆண்டு விநாயகர் கண்காட்சி விநாயகர் சதுர்த்தியான இன்று தொடங்கியது. இதனை அமைச்சர் தாமோ அன்பரசன் ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பார்வைக்கு துவங்கி வைத்தார். கண்காட்சி இன்று 27ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி வரை காலை 9 மணி முதல் 12 மணி வரையும் மாலை 4 மணி முதல் 7 மணி வரையும் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சீனிவாசன், 19ஆம் ஆண்டு விநாயகர் சிலைகள் கண்காட்சி பசுமை விநாயகர் சிலைகள் கண்காட்சியாக நடைபெறுகிறது. எல்லா விதமான விநாயகர்களும் வைக்கப்பட்டுள்ளது. விநாயகர் நடந்து வந்தால் எவ்வாறு இருக்கும், குளித்தால் எவ்வாறு இருக்கும், படுத்திருந்தால் எவ்வாறு இருக்கும், தாயின் கருவறையில் இருந்தால் எப்படி இருக்கும், சிற்பிக்குள் முத்து இருந்தால் அந்த முத்து பிள்ளையாராக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை மையமாக வைத்து இம்முறை விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில், கள்ளிக்கோட்டை விநாயகர் கோவில், மலைக்கோட்டை விநாயகர் கோவில், அதுபோன்று பல்வேறு மினியேச்சர் விநாயகர் செய்யப்பட்டுள்ளது. ஏஐ பிள்ளையார், தேரில் வரும் பிள்ளையார், அந்த தேர் தன்னைத்தானே சுற்றி வந்தால் எவ்வாறு இருக்கும்? ஒரு பிள்ளையார் சகல தெய்வங்களின் உருவத்திலும் நவ கிரகங்களின் ரூபத்திலும் தட்சிணாமூர்த்தி ரூபத்திலும் இருந்தால் எவ்வாறு இருக்கும்? அதுபோன்று வித்தியாசமான விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பல்ப், டியூப்லைட், பூச்செண்டு, அதில் எல்லாம் விநாயகர் இருந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நிலாவில் விநாயகர் வருவது போலவும் பல்வேறு கற்பனைகளை கொண்டு விநாயகர்களை உருவாக்கி இம்முறை வித்தியாசமாக அமைத்துள்ளனர். இந்த கண்காட்சி 10 நாட்கள் நடைபெறுகிறது. காலை 9 மணியிலிருந்து 1 மணி வரையிலும் மாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை காண வரும் பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம் என தெரிவித்துள்ளனர்.